TUPF தொழிற்சங்க பாதுகாப்பு கூட்டமைப்பு சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். தொழிற்சங்க பாதுகாப்பு கூட்டமைப்பு சார்பில் கோவை தெற்கு வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு மாநில தலைவர் கதிர்வேல் தலைமை தாங்கினார். ஆர்ப்பாட்டத்தில் கட்டுமான அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு என்று தனித்துறையை உருவாக்கவும், நல வாரியங்களுக்கு வாரிய தலைவர் உறுப்பினர்கள் மூன்றாண்டுகளுக்கு ஒருமுறை பதிவு பெற்ற தொழிற்சங்க நிர்வாகிகளுக்கு வாக்குரிமை வழங்கி தேர்தல் மூலம் தேர்வு செய்தல், அமைப்பு சாரா வாரியத்திற்கு ஒரு சதவிகிதம் வரி வசூல் செய்யவும், நலவாரிய பதிவிற்கு விஏஓ பரிந்துரை முழுமையாக ரத்து செய்யவும், நல வாரியத்தில் பதிவு செய்த தொழிலாளர்களுக்கு அடையாள அட்டை கூடிய இஎஸ்ஐ திட்டத்தை அமல்படுத்தவும், நல வாரியத்தில் வழங்கப்படும் ஊதியம் மூன்றாயிரம் ரூபாய் உயர்த்தி வழங்கிடவும் என இஎஸ்ஐ பிஎஃப் குறித்தும் பல்வேறு கோரிக்கைகளை முன்னிறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தொடர்ந்து கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். இதில் மாநில பொதுச் செயலாளர் ராமகவுண்டர், மாநில பொருளாளர் கே செல்வம், மாநில ஒருங்கிணைப்பாளர் ஸ்ரீனிவாசன், எச் எம் கே பி மாநில தலைவர் ராம்மோகன், மாநில ஒருங்கிணைப்பாளர் கோவிந்தராஜ், ஜே டி யு மாவட்ட தலைவர் கோவை தியாகராஜன், எச் எம் கே பி மாநில செயலாளர் நாகேந்திரன், TUPF தொழிற்சங்க பாதுகாப்பு கூட்டமைப்பு கோவை மாவட்ட தலைவர் முருகன் சண்முகம் மற்றும் எஸ் சகாயராஜ், திரு சுப்பிரமணியன், தமிழ்நாடு பெரியார் கட்டுமான அமைப்பு சாரா தொழிலாளர்கள் அமைப்பு சங்கம் கோவை மாவட்ட செயலாளர் ரா வெங்கடாச்சலம், சே சுப்புராமன், வாழ்வக சங்கம் ராஜாமணி ஆகியோர் கலந்து கொண்டனர் மற்றும் நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர்.